புள்ளி சாய்வு வடிவத்தை சாய்வு வெட்டுத்துண்டு வடிவத்துக்கு மாத்த போறோம். இதுதான் நம்மோட சமன்பாடு, சரியா? கொஞ்சம் எழுதி பார்க்கறதுக்கு இங்க கொஞ்சம் நான் இடத்தை ஒதுக்கிக்கிறேன். இந்த கணக்கு நமக்கு நினைவுல இருக்குதான்னு கொஞ்சம் சோதிச்சு பார்த்துக்கலாம். Y கூட்டல் பதிமூணு அப்படிங்கிறது நாலோட மடங்கு x கூட்டல் ரெண்டுக்கு சமம். இது புள்ளி சாய்வு வடிவத்துல இருக்கிறது உங்களுக்கு தெரியுதுல்ல? சரி, இதை நாம கொஞ்சம் கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த கோட்டோட சாய்வு தான் சமன்பாடு நாலு அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கிறது தெரியுது. X புள்ளியானது மைனஸ் ரெண்டுக்கு சமம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோட்டுல மைனஸ் பதிமூணு ஒய்யை சமன்படுத்துது. ஏன்னா சாய்வு வடிவத்துல நாம ஒரு புள்ளிய வைக்கிறோம். அந்த புள்ளி சாய்வு வடிவத்துல இருக்கிறதால அந்த வடிவமாவே மாறிடுது. Y வடிவமானது y சமம் mx கூட்டல் bல m ஆனது சாய்வு, b அப்படிங்கிறது y-யோட வெட்டுத்துண்டு. அடுத்து இதையே நாம இயற்கணித முறையில கையாள்றது அப்படின்னா m ஆனது நாலுடனேயே இருக்கும். சரி, இப்போ அதே மாதிரியே கணக்கிட்டு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நாம என்ன செய்யணும் அப்படின்னா நாலை x கூட்டல் ரெண்டுக்கு பிரிச்சு கொடுக்கணும். இங்க நாலு x கூட்டலானது ரெண்டோட நாலு மடங்கான எட்டுக்கு சமமா இருக்கும். நாலு முறை x கூட்டல் ரெண்டோட மடங்கு நாலு அப்படிங்கிறது நாலு எக்ஸ் கூட்டல் எட்டா இருக்குது. இதை அப்படியே நாம சாய்வு குறுக்கு வெட்டு வடிவத்துக்கு கொண்டு வந்துடுவோம். இப்போ பதிமூணை ரெண்டு பக்கத்துல இருந்தும் கழிக்கணும். அப்போ இந்த வடிவத்துல ஒய்க்கு சமமா ஒரு தொகையும் எக்ஸ் மடங்கோட கூட்டலோட ஒரு தொகையும் விடையா கிடைக்கும். அப்போ இடது பக்கம் கிடைக்கக்கூடிய விடை y, வலது பக்கம் கிடைக்கிறது நாலு எக்ஸ், அதை அடுத்து எட்டுல பதிமூணு கழிச்சா கிடைக்கிறது மைனஸ் அஞ்சு. ஆக இறுதி விடையா y ஆனது நாலு எக்ஸ் மைனஸ் அஞ்சு. இப்போ இதுக்கான நேர்மறை விடைய பார்க்கலாம். இங்க கூட்டல் எதிர்மறை அஞ்சையும் நாலு எக்ஸ் கழித்தல் அஞ்சையும் எடுத்துக்குவோம். இப்போ விடைய சரி பார்த்தா அது சரியா இருக்கிறது தெரியுது. அப்ப நாம கணக்க சரியா தான் செஞ்சிருக்கோம்.